ஹாய் காய்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு லேண்டில் பிளாட்டு கட்டியிருப்பாங்க. அந்த இடத்த அப்ரூவல் இல்லாமல் கட்டியிருப்பாங்க. ஸோ அதைத்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு டிஎன் லே அவுட்டுன்னு சர்ச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கில் கிளிக் பண்ணி நீங்கள் புதுசாக அப்ரூவல் வாங்கணுன்னாலும் இந்த லிங்கில் போய் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதை பண்ணிக்கலாம். இல்லாமல் அப்ரூவல் ஆகாத லேண்டு எதுவோ பிளாட் எதுவோ அதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். நம்ம ஓப்பன் ஆயிருச்சு. இதில் வந்து கிளிக் நியூ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது, அதில் போய் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எந்த பிளாட்டெல்லாம் வந்து அப்ரூவல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அதுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா இதில் பார்த்தீங்களா பப்ளிக் வியூன்னு இருக்குது. அதை கொடுத்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா எந்த பிளாட்டெல்லாம் அப்ரூவல் ஆகலை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் தேவையோ அந்த டிஸ் டிஸ்ட்ரிக்டை நீங்கள் கொடுத்துக்கோங்க. நான் இப்போ கன்னியாகுமரி சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது டைப் ஆஃப் லோக்கல் பாடி கேட்கும், அதையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. Corporation, municipality, panchayat union, town பஞ்சாயத்துன்னு நாலு ஆப்ஷன் இருக்குது கன்னியாகுமரியில். இதில் நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் கார்ப்பரேஷன் சூஸ் பண்ணிக்கிறேன். அடுத்தது கீழே வந்து லோக்கல் பாடி என்னன்னு கேட்குது. நம்ம வந்து கார்ப்பரேஷனில் நாகர்கோவில் மட்டும்தான் இருக்குது. ஸோ நாகர்கோவிலை நான் கொடுத்துருக்குறேன். அடுத்தது எந்த இயரில் கட்டியிருக்காங்க அப்படின்னு இதாகும். நம்ம வந்து எந்த இயரோ அந்த இயரை நம்ம என்ன பண்ணிக்கலாம், டைப் பண்ணிக்கலாம். நான் இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டியை கொடுத்துருக்குறேன். கீழே கெட் ஸ்கெட்ச்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா அந்த டைமில் வந்து என்ன இதை ரெடி பண்ணியிருக்காங்க, லே அவுட் ரெடி பண்ணியிருக்காங்கிற காணிக்க. அதில் வியூ ஸ்கெட்ச் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிரும். நான் ஆல்ரெடி ஒருக்கா டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கிறதுனால தான் அது டவுன்லோடுன்னு கேட்குது. இதில் கொடுத்துட்டு கீப் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் பிடிஎஃப் வியூவர் ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம். வியூ பண்ணால் அதில் எத்தனை பிளாட் இருக்குது, அந்த டோட்டல் ஸ்கெட்சு, எந்த ஏரியா அவங்க பார்க்குக்கு சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற எல்லா விதமான டீட்டெயில்ஸோட வந்துடும். ஸோ இது மூலமாக நீங்கள் வந்து அப்ரூவல் ஆகாத லேண்டு கூட நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அப்ரூவல் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் பண்ண முடியலைன்னா முனிசிபாலிட்டி ஆர் பஞ்சாயத்தில் போய் நாம் அதை அப்ளை பண்ணிக்கலாம். Okay, thank you.